Sardaar 2 படப்பிடிப்பில் ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்குன்னே சொல்லாங்க. அதாவது ரொம்பவே சோகமான ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. சர்தார் படம் ஏற்கனவே 2022 தேட்டருக்கு வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றதுன்னே சொல்லாங்க. கார்த்தி அவங்க தான் இந்த படத்தில் ஹீரோவாக பண்ணியிருப்பான்னு சொல்லாங்க. நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. அதை தொடர்ந்து Sardaar 2 படப்பிடிப்பு இந்த வருஷத்துக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணானே சொல்லாங்க. அதாவது ஜனவரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தானே சொல்லாங்க. நல்லா தான் படப்பிடிப்பு போயிட்டு இருந்துச்சு. அதில் வந்து நம்ம கார்த்தி அவங்களுக்கு வந்து ஸ்டண்ட்டாக நடித்து காமிக்கிறதுக்கு ஏழுமலையான்னு ஒருத்தர் வந்து நடித்து காமிச்சிருக்காரு. 20 அடி உயரத்தில் இருந்து நடித்து காமிச்சிருக்காருன்னு சொல்லாங்க. கீழே எந்த சேஃப்டியுமே இல்லாமல் நடித்து காட்டினங்காட்டி தான் அவர் கீழே விழுந்ததில் வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல் பாதிக்கப்பட்டு ரத்த கசிவு ஏற்பட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுல இறந்துட்டாருன்னு சொல்லாங்க. இவர் உடலுக்கு அஞ்சலி செலுத்த நம்ம கார்த்தி அவங்க அவருடைய வீட்டு இல்லத்துக்கு போயிருக்காருன்னு சொல்லாங்க. இது ஒட்டுமொத்த பட டீமுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோகத்தை அளிக்குது. கார்த்தி அவங்க அவரோட உடலை பார்த்து கதறிக்காருன்னு சொல்லாங்க. இது ரொம்பவே ஒரு சோகமான ஒரு நிகழ்வு தானே சொல்லாங்க. கடந்த காலமாகவே நிறையா வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங்கில் இந்த மாதிரி விபத்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அது வந்து எந்த ஷூட்டிங் எடுத்தாலும் அதுக்குண்டான முறையான சேஃப்டிகள் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி படக்குழுவினருக்கு எல்லாருமே ரெக்வஸ்ட் வச்சுட்டு வராங்க. அதே மாதிரி தான் நம்ம சேனலையும் சொல்லிடலாம். அதே மாதிரி ஏழுமலையான் அவர் இறந்தார் பாருங்க. அவங்க குடும்பத்தார்களுக்கு ஆறுதலும் வந்து நம்ம நடிகர் கார்த்தி அவங்க பார்த்துட்டு சொல்லிட்டு போயிருக்காரு. நம்ம சேனல் சார்பாக அவங்க குடும்பத்தார்களுக்கு அவர் ஆறுதல் கொடுத்துடலாம். Thank you for வாட்சிங் கைஸ். பை. விவ.